நான் சின்ன வயசுல மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல ஒரு காம்படிஷன் நடந்துச்சு. அந்த காம்படிஷன்ல நிறைய போட்டிகள் வச்சாங்க, சரிங்களா? அந்த காம்படிஷன்ல போட்டோஸை வச்சே வந்துட்டு ஒரு காம்படிஷன் இருந்தது. எப்படின்னா ஒரு கண்டென்ட் கொடுத்துருவாங்க, அவங்க போயிட்டு அந்த கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான போட்டோஸை வந்துட்டு கிளிக் பண்ணிட்டு வரணும். ஸோ அதை பெட்டரா பார்ப்பாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்துல அதை வச்சு மார்க் போட்டு அதுல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் எல்லாம் கொடுத்தாங்க. நான் நினைச்சேன் கண்டென்ட் கொடுக்குறாங்க, அதை எடுத்து எப்படி அதை வச்சு போட்டோ எடுத்துட்டு வருவாங்கன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல. Because எனக்கும் அந்த துறைக்கு சம்மந்தம் இல்லை இல்லையா? அதற்கு பிறகு அதற்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எப்படி இவங்க சூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதற்கு நடுவராக வந்திருந்தவர் அந்த துறை சார்ந்த ஒரு நிபுணர். அவர் என்ன சொன்னார்னா, பொதுவாக ஒரு போட்டோ கலைஞனுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு உணவை அவன் போட்டோ எடுத்து அதை அவன் போஸ்ட் போடுறான்னா அந்த போட்டோ பார்க்கும் போதே நாக்கு ஊறணும், அதை திங்கணும் போல தோணணும். அப்படி எடுக்கிறவன் தான் ஒரு சிறந்த கலைஞன். அதே மாதிரி ஒரு துக்க நிகழ்வை மையுறுத்தி ஒரு போட்டோ எடுக்கிறான்னா அந்த போட்டோவை பார்த்ததுமே கண்ணீர் வந்துடணும். அதே மாதிரி ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புகைப்படம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடணும். ஆமா, இந்த போட்டோ என்ன உணர்த்துது, இந்த கான்செப்ட் என்ன உணர்த்துது அப்படிங்கிறத நம்ம பக்கத்துல கேட்கக்கூடாது, நம்மளே அந்த போட்டோ பார்த்ததும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கலாம் சொல்லி தந்தார். அதற்கு பிறகு நானே உணர்ந்து கொண்டேன், கலை என்றால் அதுதான். நீங்க பாட்டு பாடுறீங்களா, அந்த பாட்டினுடைய அழகு, அழுத்தம், அந்த பாட்டு போகக்கூடிய விதம் தன்னாலேயே கண்ணீர் வர வைக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கற்பூர பொம்மை ஒன்று பாட்டெல்லாம் வந்துட்டு அதற்கேற்ற சுதியோட லயத்தோட பாடும்போது நம்மளே அறியாமலே கண்ணீர் வந்துடும். பாத்திருக்கீங்களே, அம்மா சாங்ஸுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அப்படிதானே? அதே மாதிரியே பக்தி பாடல்கள் பாடும் பொழுது நமக்குள்ளேயே வந்துட்டு சில பேர் அங்க சாமிலாம் ஆடுவாங்க. எதற்காகனா அந்த பூரிப்பு மனசுக்குள்ள இருந்து அது வெளி வரணும். அந்த உயிரோட்டமான அந்த நடிப்பு, அந்த உயிரோட்டமான அந்த பாடல் வரிகள், அதை வந்துட்டு மக்களை ஈர்க்கணும்.